ஆம்ஸ்ட்ராங்க் கொலை வழக்கில் தொடர்புடையவர்கள் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டுள்ளனர் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடையவர்கள் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டுள்ளனர் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது குறித்தான முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று 6 பேர் கொண்ட மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவரது உடலானது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உடற்கூராய்வானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தனது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் இது தொடர்பாக ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேர் அதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிப்பதாகவும் கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறையினர் இரவோடு இரவாக கைது செய்திருப்பதையும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று நள்ளிரவு 8 பேரை காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அது தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இதில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆம்ஸ்ட்ராங்கை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே 8 பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் 8 பேர் கைது செய்ய மட்டுமல்லாமல் அந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை பெற்றுத் தருவதற்காக காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஹரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. செய்திகளை.